Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களும் சாப்பிடக்கூடிய அதிக காரம் இல்லாத காஷ்மீரி சில்லியை வச்சு எப்படி வீட்டிலேயே மிளகாய் தூள் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஷ்மீரி மிளகாய் பார்க்குறதுக்கு சுருக்க சுருக்கமாக இருக்கும், அங்கங்கே லைட்டாக கருப்பாக இருக்கும். இந்த மிளகாய் தூளை அதிக காரம் சாப்பிடாத, அதாவது அல்சர் பேஷண்ட் கூட இந்த மிளகாய் தூளை வந்து சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இதை கொடுக்கலாம். அதிக காரம் இருக்காது, ஆனால் வந்து நிறமும் சுவையும் இதில் அதிகமாக இருக்குது. இது அஜீரணத்தை போக்கக்கூடியதும் குடலில் உள்ள வாய்வு தொல்லைகளையும் போக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மிளகாய் மார்க்கெட்லேருந்து வாங்கும்போது காம்பு இருந்துச்சுன்னா அந்த காம்பை எடுத்துட்டு நம்ம ஒரு நாள் வந்து வெயிலில் காய வைக்கணும். இதை ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு அதுக்கு பிறகு பேனில் எடுத்து லைட்டாக வறுத்துட்டு தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பேனில் போட்டு வறுக்கும் போது வெடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லா மிளகாயும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை பேனில் போட்டு நம்ம வறுத்து எடுக்கணும்.
டோரை திறந்து விடுவாங்க.
இப்போ மிளகாய் லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து அதை மாற்றிக்கணும். இப்போ எல்லா மிளகாயும் லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மிளகாய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகாவை எடுக்கும்போது பத்திரமா எடுக்கணும். நம்ம மிளகாயில் கை வச்சுட்டு வேறு ட்ரெஸ்ஸுலேயோ இல்லை கண்ணுலேயோ கை வச்சோம்னா நமக்கு கண்டிப்பாக எரியும். அதே போல் வந்து அந்த மிக்சிலேருந்து அரைச்சி அந்த பொடியை எடுக்கும்போது நமக்கு வந்து கண்ணுலலாம் படும். அதை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி தான் நம்ம வந்து மிளகாத்தூள் அரைக்கணும். நம்ம ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுத்து நம்ம ஈஸியாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் வீட்டில் அரைக்கும் போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அரைக்கணும். எல்லா இடத்துலையும் பரவும். வந்து ஃபேன் ஓடும்போது அதுக்கு கீழேயும் வச்சிடக்கூடாது, அது எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால கொரகொரப்பாக தான் அரைப்படும். அதனால வந்து ஒரு சல்லடை மாதிரி எடுத்து அதை வந்து சலிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த மேலே வந்து மிச்சமாகுது பார்த்தீங்களா, அது கொரகொரப்பாக உள்ளதை மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள் இந்த மிளகாத்தூள் எப்படி நைஸாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இப்போ இந்த மிளகாத்தூளை ஒரு கிளாஸ் பாட்டிலையோ இல்லை சில்வர் பாக்ஸ்லையோ எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மிளகாத்தூளோட நிறத்தை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அதோடையும் இது வந்து வறுத்து அரைச்சதுனால அதோட மணமாக அட்டகாசமாக இருந்துச்சு. நமக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணி நம்ம வந்து சாப்பிட்றதுனால நமக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்குது, அதோடையும் நல்ல சுவையும் கொடுக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த காரம் இல்லாத மிளகாயை வாங்கி வீட்டிலேயே மிளகாய் பொடி ரெடி பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவல்களை தரக்கூடிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பை பை.